கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பதன் அர்த்தம் என்ன?
கோபுர தரிசனம் கோட்டி புண்ணியம்னு சொல்றாங்களே சார், இது நிஜம்தானா? நிறைய பேர் என்ன தெரியுமா சந்தேகம் வருது, கோபுர தரிசனம் தான் கோட்டி புண்ணியமாச்சே, அப்புறம் எதுக்கு உள்ள போய் ஆலயத்தில் வேற சுவாமி தரிசனம் பண்ணணும், வெளியிலேருந்து கோபுரத்தை மட்டும் தரிசனம் பண்ணிட்டு போயிடலாமே இப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிக்கிறா. இன்னும் ஒரு சில பேர் எப்படி தெரியுமா நினைக்கிறா, சுவாமி வந்து அந்த உற்சவ மூர்த்தியாக வெளியில வரார் இல்லையா, சுவாமி உற்சவ மூர்த்தியாக வெளியிலே வரும் பொழுது அவர் அந்த கோபுரத்திற்குள்ளே வரும் பொழுது, ஏன்னா வெளியில பிரதான கோபுரம்னு இருக்கும், உற்சவ மூர்த்தியை தூக்கிண்டு அவெல்லாம் வரா, அந்த நேரத்தில் கோபுரத்துக்குள்ள வரும் பொழுது நம்ம தரிசனம் பண்ணாதான் கோடி புண்ணியம் இப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய தவறான கருத்துக்கள் பரப்பப்பட்டு வருகிறது. சுவாமியை வந்து அந்த மாதிரி கோபுரத்தோடு சேர்ந்து தரிசனம் பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம்தான். ஆனால் இதற்கும் இந்த கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்வதற்கும் சம்பந்தமே கிடையாது. இது என்ன சார் அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கோடி அப்படிங்கிற வார்த்தைக்கு இந்த நம்பர்ஸ்ல போடுறதே அர்த்தம் இல்லை. ஒன்று போட்டு ஏழு சைபர் போட்டால் எயிட் டிஜிட் நம்பர் தான் கோடி அப்படிங்கிற மாதிரி நம்ம தவறாக புரிஞ்சுட்டு இருக்கோம். அது அர்த்தமே இல்லை. கோடின்னு சொன்னால் என்ன தெரியுமா அர்த்தம்? எல்லைன்னு அர்த்தம். நம்ம பொதுவாக பேசும்போது கூட சொல்லுவோம் இல்லையா, ஊரில் அந்த தெருக்கோடியில் போய் பாருங்க, தெருக்கோடியில் ஏதோ ஒரு கடை இருக்குது, அந்த கடையில் போய் வாங்கினுவான்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம தனுஷ்கோடின்னு கூட ஒரு இடம் இருக்கே, தனுஷ்கோடி என்பது இந்தியாவினுடைய ஒரு எல்லை இல்லையா, நம்முடைய தமிழ்நாட்டிலே இருக்குது அந்த ராமேஸ்வரங்கிறது, அதனுடைய எல்லையாக தனுஷ்கோடிங்கிறது இருக்குது. அதே மாதிரி கோடியக்கரை அப்படிங்கிற ஒரு ஊரே இருக்குது. இதெல்லாமே இந்த கோடி அப்படிங்கிற வார்த்தையானது எல்லை பகுதியை குறிக்கும். அப்போ இங்கே இந்த கோடி புண்ணியம்னா என்ன சார் அர்த்தம்னு பார்த்தா, ஊரினுடைய எல்லையிலே வசிப்பவர்கள் கூட, அல்லது இந்த ஊரினுடைய எல்லையை கிராஸ் பண்றாங்க இல்லையா, ஒரு இப்படி எடுத்துக்கலாமே, நம்ம வந்து ஒரு ஊருக்கு ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கோம், அந்த ஊரினுடைய எல்லையில் பைபாஸில் போயிட்டே இருக்கோம். பைபாஸில் போயிட்டே இருக்கும்போது அந்த கோ அந்த கோபுரத்தை பார்ப்போம். எல்லையிலிருந்து நாம் பார்க்கும் பொழுது கூட அந்த இடத்திலே இறைவன் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி இப்படி கன்னத்தில் போட்டுக்கிறோம்ல, கோபுரத்தை பார்த்தோன்னே என்ன பண்ணுறோம், இப்படி கன்னத்தில் போட்டுக்கிறாங்க சுவாமி இருக்காருன்னு சொல்லி. எல்லை பகுதியிலே அந்த டிராவல் பண்ணிட்டு இருக்கிறவர்களும் சரி, அல்லது எல்லை பகுதியிலே வசிப்பவர்களும் சரி, இறைவனை தரிசிக்க வேண்டும், அவர்களுக்கான புண்ணியம் இதன் மூலியமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த கோபுர தரிசனம் கோட்டி புண்ணியம்னு சொன்னார். நம்ம கோபுரத்தை எப்படி தெரியுமா எடுத்துக்கலாம், நம்ம வந்து இன்னைக்கு அவசர அவசரமாக வேலைக்கு போயிட்டே இருக்கோம். டெய்லி கோவிலுக்கு போக முடியாதவெல்லாம் இருக்கா, ரிட்டையர்ட் பர்சன் மட்டும்தான் கோவிலுக்கு போவா, மற்றவாள்லாம் போக முடியாது இல்லையா. அவள்லாம் எப்படி தரிசனம் பண்ணுவா?
அவங்களுக்கெல்லாம் bhakthi இல்லையா? எல்லாருக்குமே உண்டு. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அந்த கோபுரத்தை கிராஸ் பண்ணும்போது அப்படி நமஸ்காரத்தை பண்ணிட்டு போகிறோம் இல்லையா, இது அந்த புண்ணியத்தை கொடுத்து விடும்னு சொல்லியிருக்கா. இப்படி புரிஞ்சுக்கலாமே. ஒரு நியூஸ் பேப்பர் அப்படிங்கிறத நம்ம வாங்கி படிக்கிறோம். அந்த நியூஸ் பேப்பரில் ஃபுல்லாக நியூஸஸ் இருக்கும். அந்த செய்திகளெல்லாம் நமக்கு படிக்கிறதுக்கு டைம் இருக்கிறவாளுக்கு உட்காந்துட்டு படிக்க முடியும். அப்படி இல்லாதவா என்ன பண்ணுவான்னா, ரோட்டில் போகும்பொழுது வெளியில் தொங்க விட்டுருப்பாங்க பார்த்தீங்களா, ஹெட்லைன்ஸ் மட்டும் தொங்க விட்டுருப்பாங்க. ஒரு பங்க் கடையில் பார்த்தோம்னா நியூஸ் பேப்பர் விற்கிற கடையில் வெளியில் வந்து ஒரு பேப்பரை தொங்க விட்டுருப்பாங்க, இல்லை ஒரு ஹெட்லைன்ஸ் மட்டும் வரிசையாக போட்டிருக்கோம். அப்படி கிராஸ் பண்ணும்பொழுதே, ஆஹா இவர் இன்றைக்கு கைது, இந்த அரசியல்வாதி இன்றைக்கு ஜெயிலேருந்து வெளில வந்துட்டார், இப்படிலாம் படிச்சுக்கிட்டே போகிறோம் இல்லையா? அந்த மாதிரி அந்த குறிப்பிட்ட செய்திகளை மட்டும் நமக்கு அந்த நோட்டீஸுங்கிறது நமக்கு காமிக்கிறது. அந்த மாதிரி தான் இந்த கோபுரங்களும் உள்ளே என்ன சுவாமி இருக்கிறது அப்படிங்கிறத வெளியில் இருக்கிற கோபுரமே நமக்கு காமிச்சு கொடுத்துரும். இந்த ஒரு வழிப்போக்கன் இருக்கிறான், அவன் அவசரமாக சாலையிலே பயணித்துக் கொண்டிருக்கிறான் அப்படின்னு வரும்பொழுது அந்த ஊர் எல்லையிலே அவன் பயணித்துக் கொண்டிருந்தாலும் கூட அவன் எல்லை பகுதியிலிருந்தே நேரடியாக அந்த சுவாமியை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு அப்படியே கிராஸ் பண்ணிட்டு போறான் இல்லையா? இந்த கோட்டி அப்படிங்கிற வார்த்தை எல்லையை குறிக்கும். அந்த எல்லையிலே இருப்பவர்கள் கூட, எல்லை வழியாக செல்பவர்கள் கூட புண்ணியத்தை தேட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கோபுரங்களை அமைத்தார்கள். இந்த கோபுரத்தை பார்த்து தரிசனம் பண்ணும் பொழுது அவர்களுக்கும் புண்ணியம் கிடைக்க வேண்டும் என்பதால் தான் இந்த சொற்றொடரானது வந்தது. ஆக கோபுர தரிசனம் கோட்டி புண்ணியம்னு சொன்னால் இதுதான் அதற்கு.